சர்வதேவதா புரஸ்காரः சர்வதேவதாभ्यो ஜன்ன மம.
இருக்கு இருக்கு. ஆ ரெடி. சந்தனம் குங்குமம், சந்தனம் குங்குமம், சந்தனம் குங்குமம், சந்தனம் குங்குமம்.
காசு போடலாமா அதில்? காயில் போட வேண்டாமா? சந்தனம் குங்குமம் வை. குங்குமம் இங்கேயே இருக்கு, சந்தனம் மாத்திரம் எடுத்தா போதும். சந்தனம் மாத்திரம் கொஞ்சம் கொடு, அது இங்கே வை. இதில் குங்குமம் இருக்கு.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்,
ஆ சந்தனம் அப்படியே போடலாமா?
சந்தனம் அப்படியே போடலாமா?
ம்.
சும்மா
தெரியும், இருக்கட்டும். ரேட்டை நல்லா புகையணும்.
இந்த ஔஷதியெல்லாம் போட்டுருங்க, எல்லாமே போட்டு கொஞ்சம் போட்டுட்டு அதை நெய்வேத்தியத்துக்கு வச்சுக்கோங்க.
அதை இதில் போடுங்க. அதில் போடு.
அது அப்படியே இருக்கட்டும், நெய்வேத்தியத்துக்கு வச்சுக்கோங்க.
ஆ நெய்வேத்தியத்துக்கு வச்சுக்கலாம்.
இந்த இதெல்லாம் போடுங்க.
அதெல்லாம் போட்டுடுங்க மாமி, ருக்மணி மாமி அக்கா அதெல்லாம் எடுத்து போட்டுடுங்க அக்கா. அதை ஆ
இல்லை சைடில் சுத்தியில போடுங்க. பரவாயில்ல பரவாயில்ல, சுத்தியில போட்டுருங்க. பிளாஸ்டிக்லாம் இருக்கு பாருங்க, பிளாஸ்டிக்லாம் எடுத்துருங்க.
பூர்ணாகுதி ரெடி ஆயிடுத்து.
அம்மா பிளாஸ்டிக் கவர் இருக்கு பாருங்கம்மா, அதுலயே விட மாட்டேங்குது. பிளாஸ்டிக் கவரோட போடாது.
சக்தி பூர்ணாகுதி.
சக்தி பிளாஸ்டிக் கவர் இருக்கு பாரு, போடு போட.
ஆ எழுந்துங்க சுரேஷா, எழுந்துங்க, போகிற எழுந்துங்க.
தட்டில் வச்சுக்கோங்க.
அந்த தட்டு எடுமா, அந்த தட்டு எடுமா.
அப்படியே தட்டோட போட்டு
ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிச்சிங்க.
ஆ பிடிச்சிக்கோ.
கையில் பிடிச்சிக்கோங்க. எல்லாரும் தொட்டுட்டாளா?
எல்லாரும் எங்களை எல்லாம் தொட்டுங்க, தொட்டு நன்னா பிரார்த்தனை பண்ணிங்கோ.
எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
தொட்டுக்கோங்க.
தொட்டுங்க தொட்டுங்க.
இது தொட முடிஞ்சால் தொடுங்க, இல்லாட்டி எண்ணெய் தொட்டுக்கோங்க.
நடுவில் வைக்கணும். துணி ரொம்ப சின்னதாக இருக்குது, அதனால் கட்டலை. பிடிச்சிக்கோங்க, அதை பிடிச்சிங்க. சென்டரில் வச்சு.
தன்னு
சர்வம் மை பூர்ணாகுதிகே
எல்லாரும் தொடட்டும், இனி தொட்டுட்டு வாங்க. இப்படி வாங்க, இந்த பக்கம் வாங்க.
இல்லை இல்லை, காட்டு காட்டு, கொஞ்சம் நீக்கிக்கோட்டா.
வாங்க. வந்துட்டுலையான்னு அவருக்கு
சாமி வாங்க வாங்க.
தொட்டுங்க. பூர்ணாகுதி
நமஸ்வா.
ஆகா.